Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ரசமும் மீன் பொரிச்சதும் தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். நான் வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அது நடுவில் இருக்கிற அந்த கண்ணு மாதிரி இருக்க பாகத்தை கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன துண்டு புளியும் போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். முதலையெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு நாட்டு தக்காளி கிடைக்கிறது நம்ம கையில் மசிச்சாவே நல்லா மசிஞ்சிரும். ஆனால் இப்போ கிடைக்கிற தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வேக வச்சா தான் மசிக்க முடியுது. நல்லா மசித்து எடுத்துக்கலாம். மசிச்சுட்டு வடிகட்டிட்டு நம்ம வந்து ரசத்தை மட்டும் எடுத்துக்கலாம். சக்கையை வந்து நமக்கு எடுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா வடிகட்டி எடுத்தாச்சு. இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை நான் வந்து உரல் இருந்தால் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம வந்து கையில் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சம் மல்லி இலையும் அதே மாதிரி போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். ஏன்னா இந்த மல்லி இலையும் பச்சை மிளகாயும் சேர்ந்து நமக்கு ஒரு நல்ல வாசம் கொடுக்கும் ரசத்துக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு ரசம் நமக்கு ரெடி ஆகிருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவைக்கு மஞ்சள் தூள். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரசப்பொடி. ரசப்பொடி இல்லைன்னா பரவாயில்ல, குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் ஏதாவது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். அடுத்து வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், தேவைக்கு உப்பு. அவ்வளோதான். இதை போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டு இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா செம்மையாக இருக்கும். புளிப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டுமா நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்தது ஒரு சட்டி அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக ரசத்துக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்ச உடனே நம்ம தட்டி வச்சுருக்கோம் பாருங்கள் மிளகு சீரகம் பூண்டு, அதையும் போட்டுட்டு நம்ம வந்து அடுத்தது ரச ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நமக்கு நுர கட்டினோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இந்த சமயத்தில் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா உப்பு எதாவது கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நுரைச்சி வரட்டும். அதுக்குள்ளே நமக்கு மீன் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீன் எடுத்திருக்கேன், துண்டு மீன், பாறை மீன் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகு தூள் சேர்த்துருக்கேன். மிளகு தூள் சேர்க்குறனால டேஸ்ட் செமையாக இருக்கும். இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர்லாம் எதுவுமே நம்ம சேர்க்கலை. அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், அடுத்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள். இந்த குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் செமையாக இருக்கும். அடுத்து ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம புழிஞ்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு நம்ம நல்லா பெரட்டி விட்டுடலாம். இன்றைக்கி காரம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நான் சேர்த்துருக்குறேன். இன்னும் நமக்கு காரம் வேணும் அப்படின்னா மிளகாத்தூள் நான் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். அப்போ நம்ம கலரும் நல்லா ரெட்டாக கிடைக்கும். இன்றைக்கி வந்து கலர் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ஏன்னா ரொம்ப காரம் கம்மி. அவ்வளோதான் நமக்கு. இது ஒரு கால் மணி நேரம் அப்படி ஊறட்டும். அப்புறமா நம்ம வந்து தோசைக்கல்ல போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ நமக்கு ரசமும் நல்லா நுரைச்சி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பெரட்டி வச்சுருக்க மீனை, மசாலாவில் பெரட்டி வச்சுருக்க மீனை வந்து பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு, அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த மீன். எங்களுக்கு வந்து நல்ல மீன் கிடைக்கும். வாரத்தில் ஒரு நாள் வந்து நல்ல மீன் கிடைக்கும். இது வந்து பாறை மீன். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நம்ம வந்து திருப்பி திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த ரசத்தை கூட பார்த்திங்கன்னா பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு மீன் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. சாப்பாடும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பாடு நல்லா சுட சுட இருக்குது. இந்த மழை டைமில் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சாப்பாடும் கொதிக்க கொதிக்க இருக்குது. அடுத்தது ரசமும் கொதிக்குது. இதையும் ரசத்தையும் தூக்கி ஊற்றியாச்சு. இது கூட வந்து பொரிச்ச மீனை வச்சு சாப்பிட்ற போது செம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பாட்டை பிசைஞ்சிட்டு கூட ஒரு துண்டு மீன் வச்சு சாப்பிட்றது செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.